அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கான பதிவு. இந்த மகர ராசி நேயர்கள் வந்து நான் சொல்கிற இந்த மந்திரத்தை திங்கட்கிழமை அல்லது தினமும் சொல்ல வேண்டிய இந்த மந்திரம், திருமண தடை நீங்கிறதுக்கான இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து தவறாமல் டெய்லியோ இல்லை திங்கட்கிழமையிலையோ 108 முறை சொல்லிக்கொண்டே வந்தீர்களானால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அந்த திருமண தடை எந்த விதமான திருமண தடையாக இருந்தாலும் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சோம் சோமாய நமக, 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 ஓம் சோம் சோமாய நமக. இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் ஜபித்து கொண்டே வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு விரைவில் திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். இந்த திருமண வந்து பாக்கியம் வந்து கைகூடி வரும். அதனால நம்பிக்கையோட இந்த திருமண பாக்கியத்துக்காக நீங்கள் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிக்கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டே வாருங்கள். நன்றி, வணக்கம்.